அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப நம்ம சொன்னோம் இல்ல, பகவானுக்கு ஒரு சின்ன சேவை பண்ணாலும் அந்த சேவை என்ன பண்ணுவாரா பகவான், ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்ப அடுத்த கேள்வி என்ன தெரியுமா வரும்? நான் பகவானுக்கு என்ன பண்ணிருக்கேன், சின்ன சேவை பண்ணிருக்கேன் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அடுத்த நாமத்தை சொல்றாரு, அந்த சின்ன சேவை இருக்கு இல்லையா, அந்த சேவையை தூண்டுவதற்கும் யார் தான் காரணமா? பகவான் தான் காரணம். நான் பகவானுக்கு சேவை பண்ணேன் அப்படின்னு நினைக்க கூடாது. பகவான் என்னை சேவையை செய்ய வச்சார் அப்படின்னு நினைக்கணும். இதுதான் கர்மயோகத்துல நம்ம செய்ய வேண்டியது. நான் கர்த்தா அல்ல, பகவான் செய்விப்பவன், நான் செய்யறேன். பகவான் என்ன பண்றார், எனக்குள்ள இருந்து கருவியா செயல்படுத்துறா. நான் என்ன பண்றேன், வெறும் கருவியா இருந்து செயல்பாடு தான் பண்றேன். கிருஷ்ணர் அதானே சொன்னார் அர்ஜுனன் கிட்ட, என்ன சொன்னாரு? நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாச்சி. நீ என்ன பண்ணா இருந்தா போதும், வெறும் கருவியா இருந்தா மட்டும் போதும்னு சொல்லி சொல்றார். இது கர்மயோகத்துல நம்ம நினைக்கிறோம். பகவான் தான் கர்த்தா, நான் வெறும் கருவி தான் நினைக்கிறோம். இதே விஷயம் நம்மளுக்கு பக்தியிலையும் வரணும். பக்திக்கு வந்த பின்னாடி என்ன தெரியுமா நினைக்கிறோம் நம்ம? பக்தியில வந்த பின்னாடி நான் தான் கர்த்தா, நான் பக்தி பண்றேன் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடும். நான் ஜபம் பண்றேன், நான் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றேன், நான் டொனேஷன் கொடுத்தேன், நான் பகவானுக்கு சேவை பண்ணேன் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறோம். மறுபடியும் இங்க என்ன கான்செப்ட் வந்துருச்சு? நான் அப்படின்ற கான்செப்ட் வந்துருச்சு. ஆனா இங்க சொல்றாரு, அதுவும் நான் அல்ல, என்னை சேவை செய்ய தூண்டுனது யார்தான்? பகவான் தான். எனக்குள்ள இருந்து சேவை செய்வதற்கான சக்தியை கொடுத்தது யார்தான்? பகவான் தான். சரி, இந்த சேவையினால யார் திருப்தி அடைகிறாங்க? பகவான் தான் இல்லையா? சோ நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஸ்வதந்திரம் இல்லாத ஒரு அடிமையை போல இருக்கணும். இந்த வேஷ்டியை போல இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. வேஷ்டி இருக்கு இல்லையா, இந்த வேஷ்டி எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றதுக்காக சொல்றேன். இந்த வேஷ்டி பாத்தீங்க அப்படின்னா காலை சுத்திட்டு இருக்கும். இந்த வேஷ்டிக்கு கால் சுத்தல அப்படின்னா இந்த வேஷ்டிக்கு என்ன இருக்காது, ஒரு உருவமே இருக்காது. வேஷ்டி கீழே விழுந்து போயிடும். கால் உள்ள இருக்கிறதுனால தான் வேஷ்டி இன்னைக்கு நின்னு நின்னுட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, வேஷ்டி என்ன தெரியுமா பண்ணும், என் கால் எந்த மாதிரி நினைக்குதோ அந்த மாதிரி என்ன பண்ணும், டிசைனா அது மாறி போயிடும். அது சொல்லுமா என்ன, நான் இந்த டிசைன்லாம் வர மாட்டேன்னு சொல்லி சொல்லுமா என்ன? சொல்லவே சொல்லாது. நான் எந்த டிசைன்ல கட்டணும்னு நினைக்கிறேனோ அந்த என்ன பண்ணும், அந்த வேஷ்டி அந்த மாதிரி அந்த டிசைனுக்கு அது மாறிடும். மூன்றாவது, வேஷ்டிக்குன்னு ஏதாவது சந்தோஷம் இருக்கா? இந்த வேஷ்டி எதுக்காக இருக்கு? என்னுடைய சந்தோஷத்துக்காக மட்டும்தான் இருக்கு. இந்த மூன்று குணங்களும் நம்ம ஆத்மாவுக்கு இருக்கணுமா? என்னென்னது? முதல்ல, இந்த ஆத்மாவானவன் உள்ள பகவான்ற பரமாத்மா இருக்கிறதுனால தான் நான் இருக்கேன். ஃபர்ஸ்ட் விஷயம், நான் ஆத்மான்னு ஒண்ணு இருக்கேன் அப்படின்னா அது காரணம் என்னதான்? உள்ள பரமாத்மா இருக்கிறதுனால தான் ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு. ஸோ இது முதல் விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, பகவான் என்னை எப்படி வைக்கணும்னு நினைக்கிற நினைக்கிறாரோ என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி மாறி. நம்மளுக்குன்னு சுய இச்சை இருக்கக்கூடாது. நான் இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் சேவை பண்ணுவேன் நினைக்கக்கூடாது. பகவான் என்னை எப்படி எல்லாம் ஆடணும்னு நினைக்கிறாரோ நான் என்ன பண்ணுவேன், அந்த மாதிரி ஆட தயாரா இருக்கேன். ரெண்டாவது, மூன்றாவது, நான் இருக்கக்கூடிய நான் இருப்பதற்கான மிக முக்கியமான காரணமே என்னதான்? அவனுடைய சந்தோஷத்துக்காக மட்டும்தான். நான் வேற எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. என்னால இந்த உலகத்துக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் இந்த உலகத்துல சமுதாயத்தின் ரீதி இறந்தவன். I am socially dead அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோசியலி டெட் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்களுக்கும் சமுதாயத்துக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. அது போல நாம் எல்லாரும் எப்படி இருக்கோம் அப்படின்னா, நமக்கும் சமுதாயத்துக்கும் எந்த தொடர்பு கிடையாது. நமக்கும் யாருக்கும் தான் தொடர்பு? பகவானுக்காக மட்டும்தான். நம்முடைய உற்சவமா இருந்தாலும் அது பகவானோட மட்டும்தான். நம்முடைய துக்கமா இருந்தாலும் பகவானோட தான். நம்முடைய சந்தோஷமா இருந்தாலும் பகவான் தான். நம்முடைய வெற்றியா இருந்தாலும் பகவான் தான். நம்முடைய தோல்வியா இருந்தாலும் பகவான் தான். உண்ணும் சோறும் பருகு நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணனே அப்படின்னு இருந்தாராம் நம்மாழ்வார். உண்ணும் சோறும், சாப்பிடக்கூடிய உணவு, பருகக்கூடிய தண்ணீர், அதற்கப்புறம் நம்ம என்ஜாய்மெண்ட் நினைக்கிறோம் இல்லையா? எது? வெத்தலை பாக்கு. அந்த வெத்தலை பாக்கு என்ஜாய்மெண்ட். ஸோ நமக்கு எல்லாமே யார் தானா? பகவான் தான். நீங்க சந்தோஷமா இருக்கணும், பெரிய திருவிழா கொண்டாட நினைக்கிறீங்களா? யார் திருவிழா கொண்டாடுங்க? பகவானுடைய திருவிழா கொண்டாடுங்க. நீங்க பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ண நினைக்கிறீங்களா? யார் பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணும்? பகவானுடைய பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுங்க. நீங்க எங்கேயாவது லீவுக்கு வந்து டூருக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? யார் கோயிலுக்கு போங்க? பகவானுடைய இடத்துக்கு டூருக்கு போங்க. நீங்க ஏதாவது புது ட்ரெஸ் போட்டுக்க நினைக்கிறீங்களா? பகவானுக்காக என்ன பண்ணுங்க? பகவானை போல அவர் போட்டிருக்கவா நல்ல ட்ரெஸ் என்ன பண்ணுங்க? ஆடைகள் எடுத்து பகவானை அர்ப்பணம் பண்ணி அதை எடுத்து போட்டுக்கோங்க. நீங்க சாப்பிட நினைக்கிறீங்களா? பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணப்பட்ட பிரசாதத்தை சாப்பிடுங்க இல்லையா? நீங்க காமத்தை அனுபவிக்க நினைக்கிறீங்களா? அந்த காமத்தினால உண்டாக்கக்கூடிய குழந்தையை பக்தனா மாற்றுங்க. அப்ப அந்த காம ஆசை என்னவா மாறி போயிடுது? கிருஷ்ணர் சொல்லலாம் இல்லையா, தர்ம அவிருத்தோ காமோஸ்மி, தர்மத்துக்கு விரோதம் இல்லாத காமம் நான் தான் சொல்லி சொல்றார். பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் சொல்றாரு, என்னால என்னுடைய பையனை குழந்தை என்னுடைய குழந்தைய நான் வந்து பக்தனா மாத்த முடியும் அப்படின்னா நான் நூறு குழந்தையை பெத்துப்பேன்னு சொல்லி சொல்றார். ஸோ அப்ப நமக்கு சந்தோஷம்னாலும் யார் கூட தான்? கிருஷ்ணரோட தான். நமக்கு துக்கம்னாலும் கிருஷ்ணரோட தான். நமக்கு மனசுல கஷ்டம் வந்தாலும் அவர்கிட்ட போய் சொல்லுங்க. நீங்க சந்தோஷமா இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்க. உங்களுடைய லாபத்தையும் அவரோட பங்கிடுங்க. உங்களுடைய உங்களுடைய நஷ்டத்தையும் அவர் கூட பங்கிடுங்க. உங்களுடைய நண்பனும் அவர்தான், உங்களுடைய எதிரியும் அவர்தான் இல்லையா? உங்களுடைய அப்பாவும் அவர்தான், உங்களுடைய அம்மாவும் அவர்தான், உங்களுடைய கணவனும் அவர்தான், உங்களுடைய குழந்தையும் அவர்தான், உங்களுடைய உற்ற நண்பர்களும் அவர்தான், சகோதரர்களும் அவர்தான், உங்களுடைய நலன் விரும்பி அவர்தான், உன்னுடைய முதலாளியும் அவர்தான், உன்னுடைய தொழிலாளியும் அவர்தான் இல்லையா? சோ இப்படி பகவானை நம்ம எப்ப எல்லாமாகவும் பார்க்க பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் நம்ம என்ன பண்றோம், உண்மையில பக்தியில முன்னேறிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சோ இதான் அங்க சொல்றாரு கிருத்திஹி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிருத்திஹி அப்படின்னா பகவான் தான் என்ன பண்றார், நமக்குள்ள இருந்து பக்தியை செய்வதற்கான மிக முக்கியமான காரணமா இருக்கறனால அவனுக்கு பேரு கிருத்திஹி. அவன் தான் செய்விப்பவன், அவன் தான் அடைபவன், அவன் தான் அடையப்படக்கூடிய பொருள் அப்படின்னு மூணு விஷயத்தை சொல்றார். சோ அதனால கிருத்தி.